வணக்கம். சவுக்கு சங்கர் அண்ணன் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு விஜய் சார்து, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்ப்போம்.
இன்னைக்கு சொல்கிறேம்மா நான், திரு விஜய் அவர்களை தவிர தவெக நிர்வாகிகள் ஒருவர் கூட கரூரை விட்டு நகரவில்லை, தெரியுமா?
ஓகே, இதை பார்த்தீங்க. சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோ பாருங்களேன்.
ஒன்றுன்னா ஓடுனாங்க அவங்க கட்சி நிர்வாகிகள், அதான் உண்மை. முக்காவாசி பேரோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப். புசியானதுங்கய்யா உங்க கட்சியோட ஜெனரல்.
இதுதான் அவரோட நிலைப்பாடு. ஏதாவது என்னன்னா, ஒரு மனிதன் வந்து எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில ஊடகங்கள் வந்து சாட்சியா இருக்கு. இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அண்ணனை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி தான் பார்த்துருக்கோம். இப்போ வந்து அவரே நெகட்டிவா மாறிட்டாரு அப்படின்னா, எல்லாமே பணத்துக்கு தாண்டா, எல்லாமே சோத்துக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஊடகங்களும் மாறிட்டு வருது. எல்லாமே வயிற்றுக்கு தாண்டா, இல்லாத கொடுமைக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, விஜய் திட்டுனாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால வந்து விஜய் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பானுங்கல்ல, அவங்கள பத்தி நீங்க பார்த்துருப்பீங்க. அவனுங்க நேராக போறானுங்க. ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தர் அப்பாவி மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள சந்திக்கிறானுங்க. சந்திச்ச உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு இருபது ஒரு இரநூறுவாய் கையில் கொடுக்குறானுங்க. இரநூறுவாய் கையில் கொடுத்து விஜய் திட்டு அப்படிங்கிறானுங்க. அவங்க என்ன பண்றாங்க, பாவம் இரநூறுவா வந்துச்சு ஒரு குவார்டருக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏய் விஜய் எல்லாம் ஒரு ஆளா வர முடியுமா, விஜய் எல்லாம் என்ன அது இன்னைக்கு ஆரம்பிச்ச கட்சி, அது ஒரு தற்கூரி அணிலு, அந்த கூட்டமே எதுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானா. இவன் என்ன பண்றான், அது ஒரு வீடியோ எடுத்து மக்கள் மத்தியில அப்படியே பரப்புறது.
விஜயை பார்க்க வந்தாங்க.
பாக்குறதுக்கு வந்து கூட்டம் பார்க்க வந்து கூட்டம்.
ஆனா அவன் பேச்சு அவனும் கேட்கல.
ஏன்னா பேசுறது கேட்கவே இல்லையே.
இவனே ஆஃப் பண்ணிருப்பான். ஏன்னு சொல்லுங்க, அப்ப அது சிம்பத்தி.
ஆ.
விஜயெல்லாம் என்னங்க ஆளு, அதெல்லாம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு தவறான ஒரு நோக்கத்தை பரப்புறது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஒரு ஆயாவை பிடிக்கிறது, ஒரு வயசான ஆயாவை பிடிச்சி, ஆயா இந்த இரநூறுவா, விஜய்னு ஒரு ஒரு ஆள் தெரியுமில்ல, விஜய் திட்டு. அந்த ஆயாவுக்கு பாவம் யாருன்னே தெரியாது, தெரிஞ்சாலும் விஜய் தெரியும், விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு கூட ஒரு தெரிஞ்சிருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஆயாவுக்கு பாவம் ஒண்ணுமே தெரியாது. அந்த ஆயாவை பிடிச்சிட்டு ஒரு இரநூறுவா கையில கொடுத்து விஜய் திட்டு அப்படிங்கிறது. உடனே என்ன பண்றது தெரியுமா, விஜயா ஏப்பா நாங்கெல்லாம் பரம்பரை திமுக, நாங்கெல்லாம் பரம்பரை அதிமுக, விஜயெல்லாம் வந்து என்னப்பா ஜெயிக்க முடியுமா, விஜயெல்லாம் யாரு ஒண்ணுமே தெரியாத ஆளுங்க வந்து எப்படிப்பான்னு பண்ண முடியும், பாரு நாங்க பாரு இப்போ இலவச பஸ்ல போறோம், எங்களுக்கு ஆயிரம் ரூபா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது இப்படியெல்லாம் வந்து ஒரு மனுஷனை வந்து கெட்டவனா நரேட் பண்றது இதுதான். நீங்க பாத்துக்கங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து நான் விஜய் வந்து பாராட்டி பேசுறேன், வேணா பாருங்களேன்.
விஜய் அண்ணன் மாதிரி ஒரு நல்ல மனிதர் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. விஜய் அண்ணன் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மனிதர் யாருமே கிடையாது. அவர் தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முதலமைச்சர். அவரை தவிர வேற யாருமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆஹ் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல நான் எப்படி பேசணும் தெரியுமா? ஆஹ் விஜய் எப்படிங்க வர முடியும்? விஜய்க்கு என்னங்க தகுதி இருக்கு? மக்களை போய் சந்திச்சாரா? ஒரு பனையூர்லயே உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து ஒரு மீட்டிங்கை போட்டா எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களா? பனையூர் பண்ணையாருங்க அவரு. அவர் எதுக்குங்க மக்களை சந்திக்கிறாரு? ஏங்க இளவு காக்கிறதுக்கு இளவு வீட்டுக்கு போவாங்களா? பிள்ளை இளவு வீட்டுல நடந்தவங்களை கூட்டிட்டு வந்து அவரோட வீட்டுல வச்சு ஆறுதல் சொல்லுவாரா? இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு செயலுங்க அது. இந்த மாதிரி செயலெல்லாம் எப்படிங்க பண்ண முடியும்? இந்த விஜயெல்லாம் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? வாய்ப்பே இல்லைங்க. நீங்க வேற ஏங்க, பரம்பரை பரம்பரையா இருக்கிற கட்சிகள் தாங்க ஆளும். இவருக்கெல்லாம் ஒரு வாய்ப்புமே கிடையாது. இப்படிதான்டா பேசுறாங்க. இதுதான் ஒரு ஊடகம். அதாவது வந்து காசு வர்றதுக்கு முன்னாடி, காசு வந்த பின்னாடி. அதாவது வந்து தான் சேர்ந்திருக்கிற தனக்கு காசு வருகிற கட்சி ஒரு பக்கம், அந்த கட்சியை சப்போர்ட் பண்ணி பேசுனா சப்போர்ட்டா பேசுவாங்க, அந்த கட்சி எதிர்த்தா இவங்க வந்து எதிர்ப்பாங்க. அதுதான் இவங்களோட நிலைப்பாடு. இப்போ வந்து விஜய் வந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிருந்து வந்த உடனே திமுக தான் என்னுடைய ஒரே தோழன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் இருக்கிற ஐடி விங்கு எல்லாருமே நம்ம தளபதியை தலைமேல தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஏன்னு கேளுங்க, இப்ப கமலஹாசன் வந்து க பர்த்டே கொண்டாடினாரு, குடும்பமே போய் அவங்க வீட்டுல வந்து சிறப்பு விருந்து சாப்பிட்டு வந்திருக்காங்க. இப்ப அந்த மாதிரி விஜய் வீட்டுல வந்து சிறப்பு விருந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் பாராட்டிட்டு தம்பி வா, கழகம் காக்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிருப்பாங்க. இதுதாங்க ஒரு உண்மையான அரசியல். அதாவது இந்த காலத்துல வந்து யாரு உண்மையை பேசுறாங்க, யாரு பொய்ய பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டாங்க இந்த வலைதளங்கள் வாசிகள். அதுதான் உண்மை. எல்லா வலைதளத்துல நீங்க பாருங்க, அதாவது நூத்துக்கு தொண்ணூறு பேர் வந்து அதாவது பெரும் பேச்சாளர்களே பேச்சாளர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே விஜய்க்கு ஆப்போசிட்டா தான் பேசுவாங்க. விஜய்க்கு யார் யார் ஆப்போசிட்டா பேசுறாங்களோ அவனுங்க எல்லாருமே பணத்தை வாங்கிட்டு தான் பேசுறாங்க. வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஓப்பனா வந்து விஜய் வந்து வந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ற வந்து ஆட்சி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து போன ஆட்சியில விஜய் வா இது பண்ணாரு, அதனால வந்து இந்த ஆட்சியில் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். ஏன்னா இப்பதான் வந்திருக்காரு, வந்த உடனே முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. வந்த உடனே முதலமைச்சர் இல்ல, அவரு வந்து ப மக்கள் இயக்கமா மாறி பணி செய்ய ஆரம்பிச்சு ஒரு அம்மா சொல்றாங்க, அதை வச்சு அதை வச்சு நான் சொல்றேன். அதாவது நாளை தீர்ப்பு படத்துல வந்து அந்த அம்மா வந்து அவர் வாங்கின சம்பளத்தில் மூணு கிலோ அரிசி வாங்கி அந்த அம்மாவுக்கு ஒரு அம்மாவுக்கு இலவசமாக கொடுத்துருக்காரு. அதாவது அந்த காலத்தில் அது ஒரு பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து அந்த அம்மா வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்ருக்கு. மூணு கிலோவோ பத்து கிலோவோ வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அப்படிங்கும்போது அவருடைய உதவி வந்து எப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்தே உதவி ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் எத்தனையோ போராட்டங்களை கலந்துருக்காரு. அவர் வந்து எத்தனையோ உதவி நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் ஒருத்தருக்கும் கண்ணு தெரியாது. கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒன்னே முக்கால் வருஷம் தான் ஆச்சு. ஒன்னே முக்கால் வருஷம் ஆனதுக்கே உங்களுக்கு இவ்வளோ ஒரு அல்லுடுது. இதே ஒரு பத்து வருஷம் ஆட்சி செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நீங்க என்னென்ன போடுவீங்க அவர் மேல பழிய. இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் வந்து இதுக்கு மேல முன்னுக்கு வர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ நடந்த அந்த சிங்கிள் ட்ராக் அந்த சாங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு கூஸ் பம்ப் ஆயிட்டு இருக்குது, மக்கள் இடையில எந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாங்கை கொடுத்து நல்ல ஒரு தரமான ஒரு டான்ஸை கொடுத்து, தரமான ஒரு மியூசிக் கொடுத்து, நல்ல அந்த பாடல் வரிகள் எல்லாம் மக்கள் எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி விஜய் சார் பாடியிருப்பார். உண்மையிலே அது நல்லா இருந்துச்சு. அது போல் இப்போ நடக்கக்கூடிய அந்த கூட்டங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக வந்து பெரிய நிலைப்பாடோட இருந்துச்சு. விஜய் மேலே தவெக மேலே பெரிய நிலைப்பாடு இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட கட்சியில எப்படியும் வந்து நம்மால் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்தமா தூக்கி மண்ணை கொட்டுன மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நான் தனிச்சு தான் நிற்க போறேன், என்னோட தலைமையில கூட்டணிக்கு வேணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுறாரு. இப்போ வந்து எடப்பாடி ஐயா அவர் வந்து தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க ரெண்டு இதுக்கு ஒத்து போகாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ அதிமுகவும் விஜய் வந்து எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களும் இப்போ வந்து எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அனைத்து கட்சிகளும் வந்து தவெக மேல ஒரு வன்மத்தை கொட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த எதிர்காலங்கள்ல எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்துட்டு தவெகவை எதிர்க்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நாம் தமிழரை சொல்லவே தேவையில்ல, அவங்களும் அவங்க தம்பிகளும் கண்டிப்பா நான் வந்து எதிர்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க விஜயை எதிர்க்கிறதுனாலேயே அவங்க ஓட்டு வாங்கி சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இது போல அதிமுகவும் அது போலதான். அதிமுக தன்னோட நிலைப்பாடுல கரெக்டா டிஎம்கே எதிர்த்துட்டு இருந்துச்சுன்னா அவங்க ஓட்டு வங்கியும் கரெக்டா இருக்கும். இப்போ வந்து அவங்க எதிர்க்கிறதுனால அவங்களோட ஓட்டு வங்கியும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இப்போ நீங்க சமீப காலங்களில் அதிமுகனுடைய கூட்டங்களை நீங்க பார்க்கலாம். எத்தனையோ பிளவுகள் ஏற்பட்டு அவங்க வந்து இப்போ இன்னும் பார்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான மன உளைச்சல்ல இருக்காங்க. அதுக்கு மேல அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா தவிர தைரியமா இருக்காரு. மற்றபடி அந்த கட்சியில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா குறைச்சிக்கிட்டே இருக்காரு. அதை வந்து தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலைப்பாடு இருக்கிற எடப்பாடி ஐயாவை வந்து நம்ம வாழ்த்தியே தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா யாரு தப்பு செஞ்சாலும் கட்சியிலிருந்து அப்படியே தூக்கி எறியக்கூடிய ஒரு மனப்பான்மையுடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் உண்மையிலே சிறந்த ஒரு ஆட்சியாளர், சிறந்த ஒரு தலைவர் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அது போல திமுக வந்து அதே போலதான் அவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களும் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனா தாவேக்கால் அப்படி கிடையாது. கண்டிப்பா யார் உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உச்ச இடத்துல இருந்தாலும் சரி, இல்ல லோ பெர்த்தில் இருந்தாலும் சரி, மொத்தத்துல அவங்க வந்து தப்பு செஞ்சாங்கன்னா டக்குன்னு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து தலைவர் அவர்களுக்கு வந்து நல்ல நிலைப்பாடோட செயலாற்றுறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கரூர் கே மேட்டரை மறந்துருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிர் பலியை யாராலும் அது வந்து மன்னிக்கவே முடியாது, அது மறக்கவும் முடியாது. அந்த சம்பவத்திலிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து வேற வேற சம்பவங்கள் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு தேதியில விஜய் இல்லாம நீங்க யூடியூப் நடத்தவே முடியாது. எவனாச்சும் ஒருத்தன் விஜய் இல்லாம நீங்க யூடியூப் நடத்தி இத்தனை ஒரு ஒன் ஒன் கே வியூஸ் வேண்டாம், ஒரு பேசாம இருக்கவே மாட்டாங்க, அவ்வளவுதான், வேற வழியே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப விஜய் தான் சோறு, விஜய் விஜய் திட்டினாதான் சோறு அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. பாவம் அவர் திட்டு வாங்கி எத்தனை பேர்த்துக்கு சோறு போடுறாரு பார்த்தீங்களா? தவெக தலைவர் விஜய் வந்து இதுலேயும் அவர் முன்னணியில் தான் இருக்கிறாரு. சரி பார்ப்போம், அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.